ஹாய் காய்ஸ், இன்றைக்கான வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஒரு நல்ல மார்க் எடுத்து நல்ல நிலமையில பாஸ் ஆகலாம். அதாவது அவங்க கேட்குற கட் ஆஃப்க்கு 200 கொஷின்ஸ்க்கு எப்படி வந்து 170 கொஷின்ஸ் வந்து போட்டு பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, இப்போது ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நான் இப்போது வந்து டிஎன்பிஎஸ்சி நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இந்த எக்ஸாம் இல்லை, ஆனால் நான் அடுத்த எக்ஸாமில் நான் கண்டிப்பாக ஒரு வேலைக்கு போயிடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா, இந்தந்த ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாலே நீங்கள் ஈஸியாக டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே போயிடலாம். சரி, என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது, என்னென்ன ஸ்டெப்ஸ் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் வந்து இதில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு நான் போகிறேன், இல்லை குரூப் 2 போகிறேன், சம்திங் எல்ஸ் எனிதிங் எதுலனாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்க கொடுக்குற சிலபஸை பார்க்கணும். ஃபஸ்ட்டு இந்த சிலபஸை அனலைஸ் பண்ணணும். முடிஞ்சால் இந்த மாதிரி ஒரு பிரிண்ட் போட்டு வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி பிரிண்ட் போட்டு வைக்கிறப்போ என்ன தான் படிக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். அதையும் தாண்டி எக்ஸ்ட்ராவாக வேறு எதுவுமே வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிட மாட்டோம். ஸோ இதை தாண்டி வேறு எதுவும் நம்ம படிக்க வேணாம் அப்படின்றதுக்குள்ளே இருந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ஒரு சிலபஸை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் then அந்த சிலபஸை மட்டுமே ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து பாருங்கள். பார்த்து இது இது இருக்குது, இது இது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இந்த சிலபஸில் இருக்கிற டாபிக்ஸ் எல்லாம் எங்கனக்குள்ளே இருக்குது, இந்த இதில் இருக்கிற டாபிக்ஸ்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை வந்து வேர் டு ஸ்டடின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து நோட் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்த வீடியோவாக கூட வேர் டு ஸ்டடியை நான் வந்து போடுறேன். ஸோ வந்து வேர் டு ஸ்டடி வந்து எங்கன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் புக்ஸ், அதுக்கான சோர்சஸ். ஸோ நம்ம வந்து எங்கே படிக்கணும்னு பார்த்துட்டோம், என்ன சிலபஸ்னு பார்த்துட்டோம், எதில் படிக்கணும்னு தெரியணும் இல்லையா. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு எங்கெங்கே புக்ஸ், என்னென்ன புக்ஸ் வேணும் நமக்கு அப்படின்னு மோஸ்ட்லி நமக்கு 6th 12th வரைக்கும் இருக்கிற புக்ஸ் எல்லாமே தேவைப்படும். ஸோ அந்த சோர்சஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணலாம். அது வந்து இப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேயே இருந்து வந்து ஸ்கூல் புக்ஸ் எல்லாத்தையும் ஆன்லைன்லேயே அவைலபிளாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அதில் கூட ஆர்டர் போட்டு நியூ புக்ஸை வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ நம்மகிட்ட சோர்சஸ் வந்துருச்சு, சிலபஸ் பார்த்துட்டேன் நான், சிலபஸை பிரிண்ட் எடுத்து வச்சுட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன், சோர்சஸும் இருக்குது. அதுக்கடுத்து நான் என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்டடி பிளானை போடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது இந்த சிலபஸில் நான் வந்து இன்றைக்கி மட்டும் ஒரு நாளைக்கு நான் 5 மணி நேரம் படிப்பேன். சரிங்களா? அதை வந்து நீங்கள் கட்டாயம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த டைம் எந்த டைம் இன்டர்வல் அப்படின்றதையும் நீங்களாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது ஒரு சிலர் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருப்பீங்க, ஒரு சிலர் வந்து வீட்டில் இருந்து படிக்கிறவங்களா இருப்பீங்க. ஸோ கம்பல்சரி மஸ்ட்டு 5 மணி நேரம் உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒதுக்கியே ஆகணும். அது வந்து மார்னிங் ஃபஸ்ட்டு 2 ஹவர்ஸாக இருக்கலாம், இல்லை நைட்டு லாஸ்ட்டு 2 ஹவர்ஸாக இருக்கலாம், இடைப்பட்ட 1 மணி நேரம், மத்தியானம் 1 மணி நேரம் அப்படி கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் கம்பல்சரி ஒரு 5 ஹவர்ஸ் படிச்சே ஆகணும்.
ஃபஸ்ட்டு மார்னிங் 2 ஹவர்ஸில் வந்து ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட்ஸ் ஏதாவது எடுத்து படிங்க. இல்லை நான் மார்னிங் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன், ஏர்லி மார்னிங் ஸ்டார்ட் பண்ணுற பர்சன் கிடையாது நான். வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், ஸோ அதனால் நான் எல்லாம் முடிச்சுட்டு தான் பண்ண முடியும் அப்படின்றவங்க ஒரு 10 o'clock எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட்ஸ் யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எடுத்து படித்து பாருங்கள். படிச்சுட்டு ஒரு சிலருக்கு தமிழ் பிடிக்கலாம், ஒரு சிலருக்கு சயின்ஸ் பிடிக்கலாம், ஒரு சிலருக்கு ஹிஸ்ட்ரி பிடிக்கலாம். எந்த சப்ஜெக்ட் பிடிக்குதோ எனிதிங் எல்ஸ் அதை போட்டுருங்க, படிச்சிருங்க. ஏன்னா அப்போது மார்னிங்கில் வந்து நம்ம கொஞ்சம் பிஸியான ஒரு இதில் இருப்போம். அப்படி இருக்கிறப்போ நம்ம பிடிச்ச சப்ஜெக்ட்ஸை கொஞ்சம் படித்தோம் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் பிரிஸ்க் ஆகிடுவோம். ஸோ அதனால் அதை எடுத்து படிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு இன்டர்வல், மத்தியான இன்டர்வலில் கண்டிப்பாக மேக்ஸ் எடுத்து பார்த்துருங்க. ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து அதில் ஒரு 10 சம்ஸை போட்டு பார்த்துருங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்து நைட்டில் அப்படின்னா ரொம்ப போரிங்கான சப்ஜெக்ட்டும் இல்லாமல் உங்களுக்கு நார்மலாக இருக்கிற மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிங்க, சரிங்களா? இது மாதிரி இந்த ஃபுல் சிலபஸ்க்கும் இப்போது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றும் போட்டுக்கோங்க. மார்னிங் எனக்கு பிடிச்ச சப்ஜெக்டில் இந்த டாப்பிக்கை நான் படிக்கணும், நான் மத்தியானம் இந்த மேக்ஸில் இந்த டாப்பிக்கை ஃபுல்லாக முடிச்சிடணும், அதே மாதிரி ஈவினிங்கில் வந்து இந்த டாப்பிக்கெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு டேட்டுக்கு அன்னைக்கு பிளான் பண்ணுறதை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதுபடி முடிச்சிடணும். ஸோ இது மாதிரி நீங்கள் ஃபுல்லாக முடிச்சுட்டே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் போக போக உங்களோட டைமிங்ஸ் வந்து படிக்கிற டைமிங்ஸ் கூட ஆரம்பிக்கும். அப்படி கூடுறப்போ உங்களோட சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறதும் வந்து இதாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கிறப்போ ஃபுல் சிலபஸையும் நான் கவர் பண்ணிட்டேன். இப்போது ஃபுல் சிலபஸையும் கவர் பண்ணதுக்கு அப்புறம் திரும்ப ஒரு தடவை, இப்போது நான் வந்து சொல்கிறது இப்போ வரப்போகிற எக்ஸாமுக்கு கிடையாது, இனிமேல் ஃப்யூச்சரில் வரப்போகிற எக்ஸாம்ஸ்க்கு நான் இப்போ இதை சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து ஃபுல் சிலபஸும் முடிச்சிட்டேன் அப்படின்னா அந்த திரும்ப வந்து எப்படி ஸ்டடி பிளான் படி படிச்சிங்களோ திரும்ப ஒரு தடவை அதை ரிவைஸ் பண்ணுங்கள். ரிவைஸ் பண்ணிவிட்டு அந்த டைமில் வந்து டெஸ்ட் பேட்சஸ் வரும். முடிஞ்சால் நம்மளே கூட ஒரு டெஸ்ட் பேட்ச் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். டெஸ்ட் பேட்சஸ் வரும். அந்த டெஸ்ட் பேட்சஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். உங்களால் எத்தனை கொஷின்ஸ் வந்து போட முடியுது, நம்ம படித்ததெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஞாபகம் இல்லையா, அந்த கொஷின் உங்களுக்கு வரலையா, ஆனால் நான் படிச்சிருக்கேன்றது மட்டும் தோணுதா, திரும்ப ஒரு தடவை அந்த சாப்டரையோ அந்த டாப்பிக்கையோ எடுத்து திரும்ப நல்லா படிங்க, சரிங்களா? ஸோ இது மாதிரியான ப்ரொசீஜரில் தான் வந்து உங்களோட ஜேர்னி வந்து போகணும். இல்லை எடுத்ததுமே நான் வந்து டெஸ்ட் பேட்ச் எல்லோரும் சொல்லிட்டாங்க நான் டெஸ்ட் பேட்ச் தான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்ததுமே நீங்கள் டெஸ்ட் பேட்சை வந்து போட்டுறக்கூடாது. ஃபஸ்ட்டு சிலபஸ் அனலைஸ் பண்ணணும், அதுக்கான சோர்ஸை ரெடி பண்ணிக்கணும். அண்ட் then நீங்கள் வந்து அதை ஃபுல்லாக சிலபஸை கம்ப்ளீட் பண்ணணும், திரும்ப ரிவைஸ் பண்ணணும். திரும்ப அதுக்கு அடுத்து லாஸ்ட்டு இருக்கிற ஸ்டெப்பில் தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், டெஸ்ட் பேட்சுன்ற ஒன்றுக்கே போகணும். ஸோ லாஸ்ட் டெஸ்ட் பேட்ச் முடிச்சுட்டு உங்களோட மார்க் அனலைஸ் பண்ணிவிட்டு, உங்கள் மார்க்கோட அனலைசேஷனுக்கு அப்புறம் அதில் ஏதாவது நிறை குறைகள் இருக்குது, ஏதாவது மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, அடுத்ததாக படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மார்க் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த கொஷின் பேப்பர், டெஸ்ட் பேட்ச் போட்ட கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணுங்கள். சரி, இப்போது இதெல்லாம் நான் பண்ணிட்டேன். அடுத்து எயித்து ஸ்டெப் என்னென்னா, எக்ஸாம் வரப்போகுது, இன்னும் 1 மந்த்தாக ஒரு 2 மந்த்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம அதுக்குள்ளே எல்லாம் கவர் பண்ணி டெஸ்ட் பேட்ச் எல்லாம் போட்டு வச்சுட்டோம். 2 மந்த்ஸ் இருக்குன்றப்போ பழைய கொஷின்ஸ் இருக்கும் இல்லையா, நம்மளோட வெப்சைட்ஸ் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக இருக்கிற ஓல்டு கொஷின்ஸ், அவங்களோட சோர்சஸ் என்ன, அந்த டிஎன்பிஎஸ்சிக்கான கிளாஸஸ் என்னன்றதுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, ஓல்டு கொஷின்ஸை எடுத்து அதில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து பண்ணி டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். அதில் ஏதாவது டவுட் வருதா, முக்கியமாக நீங்கள் மேக்ஸ் டாப்பிக்கு வந்து ஓல்டு கொஷின்ஸை நான் நல்லா ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ நீங்கள் வந்து ஓல்டு கொஷின்ஸை வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக இப்போது ஒரு 10 வருஷம் நடந்திருக்கா, 10 வருஷத்துக்கான கொஷினையும் எடுத்து ஒரு தடவை ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு 10 கொஷின்ஸையும் நீங்கள் போட்டு முடிச்சிருங்க. ஓகே, அண்ட் then last ஒரு 1 மந்த்னா திரும்ப ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிட்டு, திரும்ப ஒரு தடவை ஓல்டு கொஷின் அனலைஸ் பண்ணிவிட்டு, ஒரே ஒரு டெஸ்ட் பேட்ச், ஃபுல் டெஸ்ட் ஃபுல்லாக வந்து ஃபுல் சாப்டர் கவர் பண்ணுற மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்சை அட்டன் பண்ணிட்டு போயிருங்க. இது மட்டும் பண்ணாலே போதும். நீங்கள் அடுத்த வர டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ஒரு நல்ல ஸ்கோர் எடுத்து நல்ல ஒரு பொசிஷனில் ஜாபுக்கு போகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸ்லலாம் where to study and then வந்து டிஎன்பிஎஸ்சி சோர்ஸஸ்க்கான புக் மெட்டீரியல்ஸ்லாம் எங்கே கிடைக்கும், அவங்களோட ஓல்டு கொஷின்ஸ் வெப்சைட்ஸு, கிளாஸஸ்க்கான வெப்சைட்ஸு, இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் அதுக்கடுத்து அப்கமிங் வீடியோஸ்ல எல்லாம் வந்துகிட்டே இருக்குது. நம்ம சேனலை கொஞ்சம் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் என் கூட சேர்ந்து டிஎன்பிஎஸ்சி ஜேர்னியில் ஜாயின் பண்ணிட்டே இருங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸஸும் அனுபவங்களையும் என்னோடய டீச்சிங்ஸையும் உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருப்பேன். Okay, thank you, keep studying and bye.